superstarrajinikanth ஓடவே ஓடாது என்று நினைத்த ஒரு திரைப்படம் தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி மாபெரும் வெற்றியடைந்த கதை தெரியுமா? ரஜினியை வைத்து இளையராஜா ராஜாதிராஜா திரைப்படத்தை இயக்க திட்டமிட்டிருந்தார். அந்த திரைப்படத்தை இளையராஜாவின் அண்ணன் பாவலர் கிரியேஷன் சார்பில் தயாரிக்க ரஜினியும் சம்மதம் தெரிவித்திருந்தார். ஆனால் இளையராஜா பின்னாட்களில் அதிக படங்களில் இசையமைத்து வந்த காரணத்தினால் வைதேகி காத்திருந்தாள், அம்மன் கோவில் கிழக்காலே போன்ற திரைப்படங்களை இயக்கிய ஆர் சுந்தரராஜனை வைத்து இயக்க திட்டமிட்டார் இளையராஜா. ஆனால் ரஜினியோ அவர் சென்டிமெண்ட் படங்களுக்குத்தான் செட் ஆவார், கமர்ஷியல் திரைப்படங்களுக்கு செட் ஆக மாட்டார் என மறுத்து விட்டாராம். இருந்தாலும் இளையராஜா கூறியதால் அந்த திரைப்படத்தில் வேண்டா வெறுப்பாக நடித்திருக்கிறார் ரஜினிகாந்த். ரஜினி ஓடவே ஓடாது என்று நினைத்த அந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி மாபெரும் வசூல் சாதனை படைத்தது. இரட்டை வேடத்தில் நடித்து அசத்தி இருந்தார் ரஜினிகாந்த். இளையராஜாவின் அத்தனை பாடல்களும் சூப்பர் ஹிட் ஆனது. இப்படி ஒரு வெற்றியை கொடுத்த ஆர் சுந்தரராஜனை ரஜினி நம்பாத காரணத்தினால்தான் பின் நாட்களில் ரஜினிக்கும் ஆர் சுந்தரராஜனுக்கும் கருத்து மோதல்கள் இருந்ததாக கூறப்பட்டது. rsundarrajan இயக்கத்தில் captainvijayakanth கதாநாயகனாக நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வெளியான திரைப்படம் வைதேகி காத்திருந்தாள். இந்த திரைப்படம் நூறு நாட்களுக்கும் மேலோடி மக்கள் மத்தியிலும் வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய சாதனை படைத்திருந்தது. ஆனால் அந்த திரைப்படம் உருவானதற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான தகவலே இருக்கிறது. கமலஹாசனின் காக்கி சட்டை திரைப்படத்திற்கு இசையமைப்பதற்காக வெளியூர் சென்றிருந்த இளையராஜா அந்த பணி விரைவில் முடிந்து விட்டதால் ஓய்வு நேரத்திலும் சும்மா இருக்காமல் ஆறு மெட்டுக்களை உருவாக்கினார். பஞ்சு அருணாச்சலம் உட்பட பல இயக்குநர்கள் அதிலிருந்து மெட்டுக்களை கேட்டும் அவர் தரவே இல்லை. இந்த ஆறு மெட்டுக்களையும் ஒரே திரைப்படத்தில் உபயோகித்தால் மட்டுமே தருவேன் என்பதை அவர் நிபந்தனையாக விதித்திருந்தார். அந்த காலகட்டத்தில் ஒரு திரைப்படத்திற்கு இளையராஜாவின் இசை கிடைப்பதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். எனவே இந்த தகவலை கேள்விப்பட்ட இயக்குனர் rsundarrajan இதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு அந்த பாடல்களுக்கேற்ப ஒரு திரைக்கதையை எழுதி ஆறு பாடல்களையும் பயன்படுத்தினார். படம் வெளியானதும் அந்த பாடல்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட் ஆகி அந்த படத்தின் வெற்றிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது.